Buy sell property அருமையான விற்பனை பதிவு. விற்பனை பதிவு இது ஒரு அருமையான நமக்கு ஒரு ஒன்றரை ஏக்கரில் ஒரு தோப்பு விலைக்கு வந்திருக்கு. இது இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் செல்லங்கோணம். இது மெயின் ரோடு. மெயின் ரோடோட ஒட்டி உள்ள தோப்பு. மெயின் ரோடோட ஒட்டி உள்ள தோப்பில் ஒரு இருபது இருபத்தஞ்சி மரம் பெரிய மரம், ஒரு முப்பது நாற்பது அடி உள்ள மரம். அதுவும் நல்ல காய் பலம் உள்ள மரம். அடுத்தது அது ரோடு முடிஞ்ச உடனே நம்ம தோப்பு தான் ஸ்டார்ட் ஆகுது. உங்களை வழி காணிச்சு தரேன். இது தோப்புக்கு போகிற வழி. இது வந்து நம்ம தோப்போட இடம் தான். ரோடோட எண்டே நம்ம தோப்பு தான். தோப்பில் வந்து வாழை வச்சுருக்காங்க. நல்ல ஏத்தம் வாழை வச்சுருக்காங்க.